கற்பூரம் ஜொலிக்குது, சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. ஆயுத பூஜை வந்தால் அதிரையே கலக்குது, ஆயுத பூஜை வந்தால் அதிரையே கலக்குது, சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்ன்னு சொல்லுவாங்க. அதை நான் உள்ளபடியே ஒவ்வொரு ஊர்லயும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த பெருமை எனக்கு என்ன கருத்து, அதாவது பாருங்க, அவர் பேச்சும் சரி பாட்டும் சரி, அவர் சொல்ற தீர்ப்பை பாருங்க, ரொம்ப அனுபவப்பட்டவர் மாதிரி சொல்லுவார். இப்போ ஒரு பாட்டுல சொல்லி தொடங்குறேன், எல்லாரையும் வாழ்த்துவது சிறப்பா இருக்குங்கிறதுக்காக. அழகு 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 எங்கள் நடுவர் அழகு, அவர் பாட்டை கேட்க கூடியிருக்கும் அன்பர்களும் அழகு, நண்பர்களும் அழகு. அழகு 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 எங்கள் நடுவர் அழகு, அவர் பேச்சை கேட்க கூடியிருக்கும் அன்பர்களும் அழகு, நண்பர்களும் அழகு. இருபுறமும் பேசுகின்ற பேச்சும் அழகு, இருபுறமும் பாடுகின்ற பாட்டும் அழகு, அதை இனிமையோடு இசையை தரும் அன்பர்களும் அழகு. இருபுறமும் பேசுகின்ற பேச்சும் அழகு, அதை இனிமையோடு இசையை தரும் நண்பர்களும் அழகு, பொறுமையோடு கேட்கின்ற நண்பர்களும் அழகு, பொறுமையோடு கேட்கின்ற பெரியவர்களும் அழகு, இளைஞர்களும் அழகு. இந்த நிகழ்ச்சியை அழகாக ஏற்பாடு செய்து இந்த ஆயுத பூஜையை பெருமையோடு நடத்தும் வேன் டாக்ஸி ஓட்டுநர்கள் அனைவரும் அழகு. அழகு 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 எங்கள் நடுவர் அழகு, அவர் பாட்டை கேட்க கூடியிருக்கும் நண்பர்களும் அழகு, நண்பர்களும் அழகு. மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்ச்சியினுடைய பொறுப்பாளர்கள் பெருந்தகை பொறுப்பாளர்கள் அவர்களுக்கு தோளோடு தோள் நிற்கின்ற சகோதரர்கள் அனைவருக்கும், வந்திருக்கின்ற பெரியவர்கள் அனைவருக்கும் எங்கள் சார்பிலே நன்றியை சொல்லி ஆ
அருமை அருமை சார், ரொம்ப நன்றி சார். இந்த ஆயுத பூஜை விழாவை அதிராப்பண்ணா டாக்ஸி மார்ட்டில் உள்ள நண்பர்கள் இந்துக்கள் இருக்கிறாங்க, இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. எல்லா மதத்தினரும் சேர்ந்து அதிராம்பட்டினத்தில் எப்படி ஒற்றுமையா இந்த ஆயுத பூஜை விழா நடத்துகிறாங்களோ அதே போல இந்த பட்டிமன்றத்துல இஸ்லாமியரை பிறந்த எங்களுடைய சாகுல் ஹமீது சார் அவர்கள் இன்று இந்து மதமாகிய கடவுளை அந்த ஆயுத பூஜை விழாவை சரஸ்வதியை வணங்கி எப்படி பாடுகின்றார். இந்த இவரை வைத்தே நம்முடைய இந்தியாவை மத நல்லிணக்க நாடு என்று அறிவிக்கலாம்.
நாங்கள் எப்போதுமே நல்லிணக்கத்தோடு செயல்படுறோம்.
அருமை சார், அருமை சார்.
ஒரே ஒரு செய்தியை சொல்லி தொடங்குறேன்.
உண்மையில என்னுடைய நான் பாட்டு போட்டியில காதர் மொழியில சேர்ந்து பாட்டு போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கும்போது சார் தான் என்னை செலக்ட் பண்ணாரு. எனக்குள்ள இந்த பாட்டு பாடுற திறமை இருக்கா என்னன்னு எனக்கு தெரியவே தெரியாது. அப்ப சார் தான் சொன்னாரு, உனக்கு படிப்பு சோறு போடாட்டி போனாலும் உனக்கு பாட்டு சோறு போடும் தான் சொன்னாரு. இன்னைக்கு சத்தியமா உண்மையிலே சொல்றேன், அந்த பாட்டு தான் எனக்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்கு.
ஒரே ஒரு செய்தி சமுதாய மக்களை பற்றி சொன்னதுனால சொல்றேன். நான் டெல்லி போயிட்டு வந்து சென்னையிலிருந்து காயல்பட்டினம் போயிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா.
காயல்பட்டினம் போறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த திருச்செந்தூர் செந்தூர் எக்ஸ்பிரஸ் தான், அதில் தான் போகணும். கொஞ்சம் இந்த செய்தி தேவையானதுக்காக சொல்கிறேன். அதில் என்ன பண்ணோம் அப்படின்னா, புக் பண்ணோம். புக் பண்ணிட்டு நாங்கள் புறப்படுறோம். அப்போ இரவு சாப்பாட்டுக்காக என்னுடைய பெண்ணிட்ட கேட்குறேன், வீட்டில் இன்னைக்கு மதியானம் மீன், நல்லா மீன் எடுத்துகிட்டு வரவாமா, என் பேரன் சாப்பிடுவானே பிரியமா அப்படின்னு சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ ம்
என் பொண்ணு பிஇ படிச்சவ, அவ சொல்கிறா, அத்தா வேணாம், செந்தூர் எக்ஸ்பிரஸ்ல திருச்செந்தூர் கோயிலுக்காக எல்லாரும் விரதத்தோடு வருவார்கள், மனம் உருகி வருவார்கள், அந்த பக்தர்களுக்கு முன்னால நாம வச்சுக்கிட்டு அதெல்லாம் சாப்பிட வேணாம்
ஆகா ஆகா, அருமை அருமைங்க அருமை.
அப்படின்னு சொல்லு.
தந்தை எவ்வளியோ மகளும் அவ்வளியே.
அதான் அதாவது உள்ளபடியே பெருமைப்பட்டேன். ஜாலின்னா அவங்களுக்கு நம்ம கொடுத்துட்டோம், மொத்தமா கொடுத்துட்டோம்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
நாம எப்படி இருக்கணும் தெரியுமா? இப்ப வருது தீபாவளி வருது. நான் ஒரு விஷயம் சொல்றேன். கிராமத்துல ஒரு பெண் கொடுக்கிற சர்டிபிகேட் யார் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்றாங்க பாருங்க.
ஆ ம்
வீட்டுல பையன் நாளைக்கு தீபாவளி, பையன் சொன்னாம்மா காலையிலே எழுப்பி விட்டுருமா, குளிக்கணுமா, என்ன தேய்ச்சி அப்படின்னா படுறான்ட்டாங்க.
ம்
படுத்துருந்தான். கொஞ்ச நேரம் கழிச்சு சொன்னான், அம்மா என்னை எழுப்பி விட்டுருமான்னு சொன்னேன்ல, உன்னை யாருமா எழுப்பி விடுவா அப்படின்னு கேட்டான்.
ஆ ஆ
அப்ப அம்மா சொன்னாங்க, யாருதான் எழுப்புவோம், உங்க அப்பா தாண்டா எழுப்புவாருன்னாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சொன்னா, அப்பாவை யாருமா எழுப்புவா அப்படின்னு கேட்டான்.
ஆ
அப்ப அந்த அம்மா சொன்னாங்க, தீபாவளிக்கு அவர் பட்ட கஷ்டம் கொஞ்சமா நஞ்சமா, ஆமா புடவை எடுக்கிறதுக்கும் உனக்கு துணிமணி எடுக்கிறதுக்கும் அவர் பட்ட கஷ்டமா நினைச்சு நினைச்சு அவர் எங்கடா தூங்குவாரு?
ஆ கொஞ்சமா நெஞ்சம்மா. ஆ ஆ ஆ ஆமா. எங்க தூங்குவாரு?
இது யாரு கொடுத்த சர்டிபிகேட்?
யார் கொடுத்த சர்டிபிகேட்டு? நீ ஆயுத பூஜைக்கு வந்து சேலை வாங்கி கட்டுற, எங்க அப்பா கொண்டக்கடலை வாங்க முடியாம கொண்டாட்டத்தில் செஞ்சுட்டு இருக்கிற எங்க அப்பா.
இப்ப என்ன பண்ணணும் தெரியுமில்ல, நாமெல்லாம் தெரிஞ்சுங்க, கொண்டு போய் ஜவுளி கடையில விட்டுட்டு நம்ம வாசல்ல உட்காந்துக்கணும்.
ஆ ஆமா.
உட்காந்துக்கிட்டு எது சொன்னாலும் சரிம்மா, ஏதாவது தப்பா பேசிட்டோம்னா சாரிம்மா, இந்த ரெண்டு விஷயம் மட்டும் இருந்தா
ஆ ஆ சரிம்மா, ஆ சாரிம்மா. ஆஹா, அருமை சார், அருமை சார்.
அவங்க ஜாலி தான்.
இல்லையா, சவுளி கடைக்கு பொண்டாட்டியோட சிவனே போனாலும் சரிதான், வெளியில போய் சிவனேன்னு தான் உட்காந்துருக்கணும்.
ஆமா ஆமா.
அங்க போய் ஏத்தி பேச முடியாது. ஆ ஆ ஆ
அடுத்தது சொல்றேன். ஒரு காலத்துல சுவாமி நாதா ரொம்ப அழகா சொன்னாங்க.
நாதா, ஆமா, அத்தான் மச்சான் அத்தான் அப்படின்னா அத்தான்னா அவன் செத்தான்னு அர்த்தம் அதோட.
அப்புறம் அத்தான் மச்சான் அப்படி நாங்க பரவாயில்லைன்னு விட்டுட்டோம். அப்புறம் ரமேஷ் சுரேஷ் அப்படின்னாங்க, அதுக்கும் ஒத்துக்கிட்டோம்.
ஆ சுரேஷ். ஆ ஆ ஆ
இப்போ டேய் வாடா வேணா, என்ன என்ன நினைக்கிற வாடா, இது இதுக்கு மேல அதுதான் ஜாலி.
ஆ
நாங்க என்ன ஆயிட்டோம், ரொம்ப ஜோலியா ஆயிட்டோம் போல இருக்கு.
ஆ ஆமா.
நாங்கெல்லாம் அழகா அந்த காலத்துல பாட்டு கொடுத்தோம்.
ஆ
அம்மாடி பொண்ணுக்கு தங்கம் மனசு, பொங்குது சின்ன வயசு, கண்ணுக்கு நூறு வயசு, அவ சொல்லுக்கு நாலு வயசு, சொல்லுக்கு நாலு வயசு. இப்படி கொடுத்தோமா? இந்த பாட்டு என்ன ஆயிடுச்சு இப்போ தெரியுமா?
ஆ ஆ
உங்களால தான், உங்களால தான். இந்த பொண்ணுங்களே இப்படிதான் புரிஞ்சு போச்சுடா, அவ கண்ணு நம்ம கண்ணாரன்னு தெரிஞ்சு போச்சுடா. அச்சா இச்சா டப்பா டிப்பா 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 டொக்கா டிப்பா டிப்பா டிப்பா.
ஜினிக்டா.
இவங்க ஜாலிய பத்தி நம்மகிட்ட சொல்றோம்.
ஆ
இப்படி எல்லாம் ஜாலியா இருந்தா, நாங்கெல்லாம் ஒரு காலத்துல ஜாலியா தாங்க இருந்தோம்.
ஆ ஆ ஆக ஆக அருமை அருமை.
காதல் வந்துட்டா அது ஜாலியா தான் இருக்கும், அது ஜோரா இருக்கும்.
ஆ ம் ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒருத்தவன் கவிதை எழுதுனா காதல் வந்துட்டா காலு நிலத்துல நிக்காது, பையில காசு நிக்காது, செல்லுல சார்ஜ் நிக்காது, மொத்தத்துல இவன் ரோட்லயே தான் நிப்பான். இப்போ நிறைய ஆமா இப்போ நிறைய பேர் மாறிட்டான், அவங்களே மாறிட்டாங்க.
ஞ, ஆ ஆ எப்படி?
அவங்க எப்படி இருக்கிறாங்க தெரியுமில?
ஆ
உனக்காக காத்திருப்பேன், உன்னோட நான் ஒன்னா பேசணும், அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். உனக்கான ஓரத்தில் உனக்காக காத்திருப்பேன், உன்னோட நான் ஒன்னா பேசணும், அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். உனக்கான ஓரத்தில் உனக்காக காத்திருப்பேன், உன்னோட நான் ஒன்னா பேசணும், அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். நாப்பகல தூக்கம் இல்ல ராசாத்தி ஒன்னு அனுப்பு, போத்தி படுத்தாலும் போகவில்லை சிரிப்பு. நாப்பகல தூக்கம் இல்ல ராசாத்தி ஒன்னு அனுப்பு, போத்தி படுத்தாலும் போகவில்லை சிரிப்பு. நீ எனக்கு போதும் அடி, நித்தம் ஒரு பாட்டெழுது, கண்ணால் கண்டால் பின்னால் மறைகிற, பக்கம் வந்தாக்கா ஆனால் பார்வை ஏனோ பார்க்கிறேன். நீ எனக்கு போதும் மாடி நித்தம் ஒரு பாட்டெழுது, கண்ணா கண்ணா பின்னால் மறைகிறேன், பக்கம் வந்தாக்கா ஆனால் பார்வை ஏனோ பார்க்கிறேன். உனக்கான ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன், உன்னோட நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். இந்த ஒரு நாள் ராஜநிதி வீட்டில் உட்காந்துருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
என் நண்பர் வந்திருந்தார். ரெண்டு பேரும் பேசிட்டு உட்காந்துருந்தோமா. திடீர்னு தெருவில் போகிற ஒரு அம்மா கீரை கீரைன்னு வித்துட்டு போச்சு.
ஆ ஆ கீரை சரி.
பொண்டாட்டி வந்துட்டு எங்க கீரை வாங்கட்டுமா அப்படின்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இன்னைக்கு வாங்கலாமா அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆ சரி.
சொல்லிட்டு அது உள்ள போயிட்டு என் நண்பர் என்கிட்ட கேட்டாரு, ஏப்பா கொடுத்து வச்ச பொண்டாட்டிங்க உங்களுக்கு அப்படின்னாரு.
ஆ ஆ ஆ ஆ
என்ன கீரை வாங்குறதுக்கு கூட உங்கள்கிட்ட கேட்குதுங்க, ஏன் ஜாலியான பொண்ணு தான் அப்படின்ட்டுட்டாரு.
சரி. ஆ ஆ ஆ ஆ ம்
நான் சொன்னேன், ஏன் நீ வேற, நான் ஏன் தெரியுமா இன்னைக்கு வானான்னு சொன்னேன், எனக்கு வேற வேலை இருக்கியா, இல்லாட்டி நானா ஆயணும்.
ஆ ஆ கீரை மட்டும் வாங்கிட்டா உடனே பிடிச்சி ஆஞ்சிருப்பேன்.
ஒண்ணுமே பார்க்காதானே, பார்க்கும் பார்க்கும் நல்லா பார்க்கும். நான் துவைச்சா அது பார்க்கும், நான் சமைச்சா அது பார்க்கும், நான் தண்ணி தூக்கிட்டு வந்தேன்னா அது பார்க்கும்.
ஆ ஆ ஆ
ஒரு குடும்பம்னா அந்த தந்தை இருக்கார்ல, அவரு தாங்க.
ஆ ஆ
பல பேருக்கு தெரியல, இன்னைக்கு தான் தந்தையினுடைய அருமை தெரியுது. தாய் ஈன்று புறந்தருதாள், அது உண்மையிலேயே பத்து மாதம் சுமந்து பெறுகிறவள், அதுல ஒன்றும் தப்பு கிடையாது, நாம வாழ்த்துறோம். அதே நேரத்தில் அதற்கு பிறகு அவனுடைய எல்லா சூழ்நிலையும் சுமந்து வருவது யாருங்க? தந்தை தானே.
அருமை அருமை. ஆ
வீட்டுல அம்மா வீட்டுக்குள்ள வந்தோடனே பயல ஏய் ஏய் சாப்பிட்டு போடா, லீவ் நாள்ல வெளியே போறோம், அங்கே போறோம், அந்த ஆற்றுல நாங்கள் போய் அங்கே இங்கே இருக்கும்போது நம்ம சாராப்பள்ளியில தங்கியிருப்போம், அங்கே போய் ஆற்றுல குளிப்போம்.
ஆ கருங்குளம் பாலத்துல.
ஆமாம் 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 நாங்கெல்லாம் போய் குளிப்போம்.
ஆ
அந்த அந்த விஷயங்கள்லாம் அடாடா. அந்த மாதிரி பையன் வந்தோடனே சாப்பிட்டு போடா அப்படின்னு தாய் ரொம்ப கவனிப்பாங்க. ஏன்னா இந்த மத்திய பிரதேசத்தை தாய் கவனிப்பாங்க, ஆனால் தந்தை இந்த உத்தரப்பிரதேசத்தை தான் கவனிப்பார்.
ஆமா.
உள்ள வந்தோடனே ஏ படிச்சியாடா, எடுத்து வச்சு படிச்சானா அவன் அப்படின்னு கேட்பார். இதுதான் தந்தையினுடைய பெருமை. அவர் தன்னை விட தன் பிள்ளையை உயர்த்தி காட்ட வேண்டும் என்று தோளிலே தூக்கி காட்டுவார்னு சொல்லுவாங்க.
அருமை அருமை.
அவர் ஆசிரியர் அவன் உலகம் தெரிய வேண்டும் என்று எடுத்து காட்டுகிறான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த அளவுக்கு பெருமையோடு இருக்கிற இந்த ஊர் கல்வியிலே மிக சிறந்து இருக்கிறது. அதுக்காக பாடுபட்ட பெரியவர்களை நாம பாராட்டணும். எத்தனையோ ஆயிரம் பேர் இங்கே கல்வியிலே சிறந்தவர்களாக இருந்து பல நாடுகளிலே இருந்து தன் பெருமையை உயர்த்துகிறார்கள், சிறப்பு பெறுகிறார்கள் என்றால் இந்த தந்தை தான். தன்னுடைய கணவனுடைய அந்த உழைப்பை மதிக்கக்கூடியவர்களாக பெண்கள் இருந்தா இந்த ஜாலிங்கிற வார்த்தையே வராதுங்க.
அருமை அருமை அருமை
வாழ்க்கை இனிமையானதுதான், இனிமையா இருப்பதற்கு தான் நம்ம வாழ்றோம். அது அழகா அன்னைக்கு ஒரு பாட்டு கொடுத்தாங்க, ஜெயபாரதி அம்மாவும் காய சேக் முகமது அவர்களும் பாடின பாட்டு. அது இந்த இடத்துக்கு பொருத்தமாக இருக்கும் என்பதற்காக நான் அந்த பாட்டை பதிவு செய்யறேன்.
அருமை அருமை.
நானும் ஜெயபாரதி அம்மாவோட இப்போ இஸ்லாமிய பாடெல்லாம் பாடிட்டு இருக்கேன். அருமையா அந்த கப்பலுக்கு போன மச்சான், கண்ணீரஞ்ச ஆசை மச்சான், எப்பத்தான் வருவீங்களோ எதிர்பார்க்கிறேன், நான் இரவும் பகலும் தொழுது தொழுது கேட்கிறேன். கப்பலுக்கு போன மச்சான், கண்ணீரஞ்ச ஆசை மச்சான், எப்பத்தான் வருவீங்களோ எதிர்பார்க்கிறேன், நான் இரவும் பகலும் தொழுது தொழுது கேட்கிறேன். கண்ணுக்குள்ளே வாழ்பவளே, கல்வுக்குள்ளே ஆள்பவளே, இன்ஷா அல்லாஹ் விரைவில் வருவேன், நீ நினைச்சதெல்லாம் இஷ்டம் போல தருவேன். துபாய்க்கு பயணம் போய் வருஷம் ஆராய்ச்சி, துள்ளி வரும் காவிரி போல் கண்ணிரண்டு ஆராய்ச்சி. துபாய்க்கு பயணம் போய் வருஷம் ஆராய்ச்சி, துள்ளி வரும் காவிரி போல் கண்ணிரண்டு ஆராய்ச்சி. தூக்கத்திலே நான் இங்கே தூங்கி ரொம்ப நாளாச்சு, ஏக்கத்திலே நான் இங்கே தூங்கி ரொம்ப நாளாச்சு, தாயகம் வந்துடும் தக்க துணை நானாச்சி இப்படின்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. இப்ப அவர் சொல்லுவார் பாருங்க, இதுதான் அந்த கஷ்டம், ஆணுடைய கஷ்டம். ஈச்சமர தோப்புக்குள்ளே எழுந்தாச்சி கட்டிடமே, ஈரைந்து மாதத்திலே தீர்ந்து விடும் ஒப்பந்தமே, ஆச்சிது ஒருவாறு அன்பு நகை பெட்டகமே, ஆக்க பொறுத்தவளே ஆற பொதுரத்தினமே, கல்புக்குள்ளே வாழ்பவளே கண்ணுக்குள்ளே வாழ்பவளே, இன்ஷா அல்லாஹ் விரைவில் வருவே, நீ நினைச்சதெல்லாம் இஷ்டம் போல தருவே, நான் வருவேன் நான் தருவேன் நான் வருவேன் நான் தருவேன். எங்களுடைய கஷ்டத்தையும் துன்பத்தையும் சொல்லக்கூடிய அருமையான ஒரு நிகழ்வாக ஏற்படுத்தி தந்த அத்துணை பேருக்கு நன்றி சொல்லி, அன்பு தம்பி ராஜநீதிக்கும் நன்றி சொல்லி, ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. நிறைய மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
அருமை சார்.